பெரியார் அணை விவகாரத்தில் தமிழகத்தின் உரிமையை காக்காமல் அரசு கடமை தவறிவிட்டதாக எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் குற்றம் சாட்டியுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாழியில் கட்சி நிர்வாகி ஒருவரது இல்ல விழாவில் பங்கேற்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் மணமக்களை வாழ்த்திய பிறகு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பெரியார் அணையின் நீர்மட்டத்தை நூற்று ஐம்பத்தி இரண்டு அடியாக உயர்த்தி ஜெயலலிதா காப்பாற்றிய அணையை திமுக அரசு காப்பாற்ற தவறிவிட்டது என கூறினார். கேரள அரசு மூன்று முறை புதிய அணை கட்ட முயன்றபோது எந்த ஒரு தடுப்பு நடவடிக்கையையும் திமுக அரசு எடுக்கவில்லை எனவும் அவர் குற்றம் சாட்டினார். மேலும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மிகப்பெரிய போராட்டம் நடத்த தயாராக உள்ளோம் எனவும் அப்போது அவர் கூறினார்.
மூணு தடவை முதலமைச்சராக இருந்தவர் இந்த ஒத்த தொகுதியில் நின்று என்ன சாதிக்க போகிறார்? இல்லை இந்த மக்களுக்கு மு இது இதை முல்லை பெரியாரை இப்போ மீட்டு கொண்டு வந்து கொடுத்துட போகிறாரா? கச்சத்தீவை மீட்டு கொடுத்துருவாரா? இல்லை அவர் சொல்கிறாரு, நான் வந்து இங்கே தண்ணி பற்றாக்குறை இருக்குது, சாக்கடை கட்டுவேன், தண்ணி கொண்டு வந்து. முதலமைச்சராக இருக்கும் போதே நீங்கள் இங்கே ஒன்றுமே செய்யலை. இங்கே நாங்களும் கத்தி கத்தி பார்த்துட்டோம், ராமநாதபுரத்துக்கு செய்யுங்க செய்யுங்கன்னு, ஒரு துளி கூட எடுத்து போடலை. இப்போ வந்து ராமநாதபுரத்துக்கு நீங்கள் வந்து பொழப்பு தேடி வந்து இங்கே வந்துட்டு மக்களை ஏமாத்துன்னு நினச்சிங்கன்னா மக்கள் என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்களோ நாங்கள் தலைவேடங்க ஏற்றுக்கிறோம்.